Welcome back to Venkat95 views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா Sandra வந்து உள்ளே வந்துட்டாங்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காட்டியும் வந்து Sandra வந்து ஒரு கிரியேட் பண்ணி ஏன்டா நீங்களாம் வந்துட்டீங்க விளையாட போல அப்படின்னு ஒரு வேறு மாதிரி ஒரு ஜோக் காமிச்சிட்டு போகிறாங்க. இதை வந்து சபரி தான் வந்து கிட்ட இட்டு போயிட்டு ஒன்றும் இல்லையா டாக்டர், ஒன்றும் இல்லையா டாக்டர்ன்றாரு. ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லியாச்சு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து prajeanுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க பிக் பாஸ் டீமு. அதில் சாண்ட்ராக்கெலாம் ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு இதுதான் ஒரு ஆமாம்
ஆமாம், டீம் வந்து prajean கிட்ட பேசியிருக்கிறதா prajeanே வந்து கொடுத்துருக்கிறாரு, இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அதாவது Sandra மேலே தான் தப்பு அப்படின்றத prajean ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமாம்
டீம் அதை தான் சொல்லியிருக்காங்க prajean கிட்ட. Sandra தான் வார்த்தைகளை விட்டுருக்குறாங்க, அதனால் ஏதோ ஆமாம் பார்வதி வந்து கீழே ஏதோ தள்ளி விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
பார்வதி வந்து தள்ளி இருக்கிறாங்க.
எல்லாமே சைன்லாம் பண்ணியிருக்கோம்ல அக்ரிமெண்ட்லாம், அதனால் இப்போ எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அப்புறம் எல்லா ஷோலாம் முடிஞ்ச பிறகு தான் தெரியும் அப்படின்றத அவர் வந்து அழகாக சொல்லியிருக்கிறாரு. அப்போது இதுலேருந்து புரியுதுங்களா, டீமே சொல்லியிருக்குது இவங்க தான் ட்ரிகர் பண்ணுற மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை பேசி அவங்க ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சீக்ரெட்டாக ஒரு விஷயத்தை வந்து பிக் பாஸே மறைச்சி வச்சிருக்கிற ஒரு விஷயத்த இவங்க வந்து சொல்லி ஒரு மாதிரி அக்யூசேஷன் கொண்டு வந்து ஒரு கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுற வகையில் சொன்னதுனால அவங்களுக்கு பாருக்கு கோவம். யாராக இருந்தாலுமே வெளியில் இது மாதிரி பேசியிருந்தாங்கன்னா வெளியில் அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும். பாரு என்ன பண்ணிட்டாங்க, காலால் எட்டி உதச்சிட்டாங்க. அது அது அதாவது தள்ளி இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
எட்டிலாம் அது எட்டி வச்ச மாதிரி தள்ளி இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
அவங்களுக்கு தெரியாதா எப்படி இது பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனாலும் அது செய்தது தவறு தான், பாரு செஞ்சது தவறு, கஷ்டமாக இருந்தது. பாரு நீ உன்னோட பேரையே கெடுத்துக்கிட்டேமா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் Sandra கீழே விழுந்தாங்க, விழுந்துட்டு அங்கே ஒரு ட்ராமா போட்டாங்க. அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியல, பார்க்காத வரைக்கும் நம்ம அது மாதிரி நம்ம பேசிட முடியாது. அவங்கள கிளினிக் உடனே கூப்பிட்டு போயிட்டாங்க. உடனே பாரு மேலே வந்து இந்த பிடி திவ்யா அவ்வளோ வன்மமாக பேசி அப்படி கொட்டுறாங்க. ஆனாலும் பாரு ஒரு வார்த்தை கூட தப்பாகவே பேசவே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிக் பாஸ் டீமு ஒத்துக்கிட்ட விஷயந்தான் இது. உள்ளே வந்து Sandra தான் வார்த்தை விட்டுருக்காங்க.
அதாவது தவறான பேசுறது Sandra Sandra Sandra.
இதுக்கு நடுவில் பிடி வாய் திவ்யா வந்து அவ்வளோ கேவலமாக வாடி போடி பொம்பளை ரவுடி கெட்ட கேடு அப்படி பார்வதியை பேசுகிறாங்க. பார்வதி ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, என்னெல்லாம் கேட்கறதுக்கு யாருடா நாதி கிடையாது எனக்கெல்லாம் அப்படின்ற வார்த்தையை அவங்க சொல்லும் போது அது அர்த்தத்தை எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது.
ஏன்னா கண்டிப்பாக இந்த வீக்கெண்டில் வந்து விஜிஎஸ் வந்து கேட்பாருன்னு பார்த்தா கேட்க மாட்டார். ஏன்னா பார்வதி தான் ரிப்பீட் அடிப்பார். அதுதான் அவங்க நாசுக்காக சொல்கிறாங்க.
ஆமாம், அதை தான் அவங்க அப்படியே வெளிப்படையாக சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், பார்வதி வந்து இப்போ கூட ஒன்றும் இல்லை, போங்கடா நீங்களும் வேணா இதுவை திறந்து விடுறா, நாங்கள் வெளியில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தைரியமாகவே வரலாம். ஏன்னா ஒரு பொண்ணை என்னெல்லாம் பண்ணி எவ்வளோலாம் சித்திரவதை பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணியாச்சு. கமல் சாரே பரவாயில்லைன்னு இப்போ நமக்கு தோணுது. அந்த அந்த பிரதீப் விஷயத்தில் மாயாக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா கமல் சார் தான் இருந்திருப்பார். ஆனால் இந்த விஜேஎஸ் வந்து ஃபஸ்ட்டு அவரோட கேரக்டர் தான் இதில் தெரியுது. ஒரு பொண்ணை மட்டுமே எல்லாருமே சேர்ந்து அடிக்கிறாங்க. இது நியாயமில்லாத விஷயமா இருக்குது.
வீக்கெண்டில் விஜய் சேதுபதி ஒரு ஒரு விஷயத்துக்கும் கேட்குறாரா இல்லை கேட்டாக்கா எதையுமே கேட்குறதில்ல. வரும்போதே பார்வை பற்றி மார்க் பண்ணுறது, பார்வை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது, பார்வை வந்து கேவலமாக அசிங்கப்படுத்தி ஒரு விஷயத்த பேசுறதுக்கு இதுக்கு தான் விஜேஎஸ் வராரு. அதுக்கு வேற அவருக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்கணும்? அது பேசாமல் பிக் பாஸே பார்த்துக்க போகிறாரு. இது என்ன சொல்கிறது, வெக்கக்கேடான ஒரு சீசனாக இருக்குது. இனிமே வந்து பிக் பாஸ்ன்றது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது அப்படின்றது தான் எங்களுடைய கருத்தாக இருக்குது. இங்கே வந்து இதை பேன் பண்ணுங்க. இது வெளிநாட்டு கல்ச்சர் கலாச்சாரமாக இருந்தால் அது அங்கே நடந்துட்டா நடந்துட்டு போகுது. இங்கே இருக்கிற அரசியலோ மற்ற எல்லாமே வந்து சட்டத்தை வந்து நல்லா இது பண்ணி இவங்களை இனிமே இந்த பிக் பாஸே நடக்க விடாமல் பண்ணுறதுக்கு மக்களும் வந்து ஆர்ப்பாட்டத்தில் இறங்கணுன்றது எங்களுடைய கருத்தாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.